என்னோடய தம்பி கல்யாணம், அதனால் நாங்கள் நலுங்கு வைக்கிறதுக்காக ஸ்டார்ட் ஆகிட்டோம். நேற்றுக்கே என்னை வந்து நலுங்கு வச்சுட்டாங்க பாதி பேர். அதுக்கப்புறம் நான் வந்து அக்கா இல்லை கூட பிறந்தவ, அதனால் நலுங்கு வைக்கணும், சரி பிரியாணியை செஞ்சு நலுங்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே எல்லாமே வாங்கிட்டு லிஸ்ட்டு எல்லாமே எழுதி வச்சு நைட்டே எல்லாமே வாங்கி முடிச்சிட்டேன். ஆனால் கறி மட்டும் காலையில் தான் நான் வாங்கிட்டு போகணும், நைட்டே வாங்கி வச்சா அது கெட்டு போய்டும்ல. அதனால் அப்படியே போகக்குள்ள 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். 7 மணிக்கு அப்படியே வெளியெல்லாம் போயிட்டு ஃப்ரூட்ஸு ஃப்ளவர்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு மொல்ல போய் சேர்ந்துட்டோம். ஒரு 8, 8:30க்கெலாம் போய் சேர்ந்துட்டேன் நான். போனதும் அவங்க நல்லா இட்லி எல்லாம் ஊற்றி வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே காலை டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து எல்லாமே சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒருத்தவங்களா, மாமனார் மாமியார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செய்யணுமில்ல, அவங்க வந்து பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணால் அது நல்லது தானே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலையை. பெரியம்மாவும் அம்மாவும் ரொம்ப தோஸ்து, அதனால் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறி அப்புறம் இதெல்லாம் மாமனார் ஒரு வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அண்ணன் இருந்தாங்க, அவங்க பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்புறம் மாமனார் வந்து கிரேவியும் கொஞ்சமாக தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா வந்து கேசரியும் செஞ்சிட்டாங்க. அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சாச்சு. வீட்டுக்காரர் கூப்பிட்டா வரவே இல்லை. அதுக்கப்புறம் பெரியவங்க தானே அவங்க, அவங்க முதல்ல பண்ணணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்கள கூப்பிட்டு மாலை போட வச்சு நலுங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் இருக்கிறவங்கள வச்சு அண்ணன் தங்கச்சி எல்லாமே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு இவரை வைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தவங்களா நாங்கள் வச்சோம். அதான் உட்காந்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற பாப்பா எப்படி பார்த்துட்டு இருக்கு பாரு, அது என்ன சொல்லுது, அவனுக்கு மட்டும் சந்தனம் தடவுறீங்கல்ல, எனக்கே சந்தனம் தடவலை அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறமா கேட்குது அந்த பாப்பா. சரி அதுக்கப்புறம் அதையும் உட்கார வச்சு அப்புறமா கொஞ்சமாக சந்தனம் தடவி விட்டோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு மாமியார் நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக பூ போட்டு அப்புறம் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வச்சேன். அதுக்கப்புறம் அம்மா வச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து அண்ணன், அப்புறம் அதுக்கு அடுத்ததாக வந்து நான் வந்து நலுங்கு வச்சேன். கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்து வெளியே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா பூவு இந்த பழம் இதெல்லாம் கொடுக்கணும்ல நலுங்கு வச்சவங்களுக்கு, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அப்புறம் என்னோடய பசங்க வந்து நான் நலுங்கு வச்சே ஆகணும், வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அண்ணன் என்னோடய பொண்ணு பையன் எல்லாமே சேர்ந்து சந்தனம் தடவி ஒரே சிரிப்பாக இருந்தது. நான் வைக்கிறேன் அப்படின்னு. நான் அது வந்து தங்கச்சியோட குழந்தைய நான் கையில் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். என் பொண்ணு ஓடிடுச்சு நலுங்கு வச்சுட்டு, மாமனுக்கு நலுங்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அண்ணன் நலுங்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து நான் நலுங்கு வச்சுட்டேன், என்னை யாரும் வீடியோ எடுக்கலை. அப்புறம் நான் வந்து பக்கத்தில் குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் என் பொண்ணு வந்து நலுங்கு வைக்கணும்னு சொன்னிச்சு. அப்புறமா பாப்பாவை கொடு அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் பாப்பா கையாலேயே பிடிச்சி பொட்டு கொஞ்சமாக வச்சேன். அப்புறம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன்.